வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
இந்திய ரூபாய் பலமாக உள்ள நாடுகள் 30. பூமியில் 7 கண்டங்கள் உள்ளன. அவைகளில் 6 கண்டங்களில் மக்கள் வசிக்கிறார்கள். ஒரு கண்டத்தில் பனிப்பாறை மலைகளால் மக்கள் வசிக்க தகுதியில்லாத கடும் குளிர் கண்டமாக உள்ளது. உலகில் 232 நாடுகள் உள்ளன. அதில் ஐக்கிய நாடுகள் உறுப்பினர்கள் நாடுகள் 195, ஒலிம்பிக் விளையாட்டில் உறுப்பினராக உள்ள நாடுகள் 206 உள்ளது. இந்த 232 நாடுகளில் அங்கீகாரம் பெற்ற பணப்புழக்கம் உள்ள நாடுகள் 180 உள்ளது. இந்த 180 நாடுகளில் 10 நாடுகளின் ரூபாய் நோட்டுகள் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அவைகள் அமெரிக்க dollar, European euro, British pound, Kuwait dinar, Bahraini dinar, Omani rial, Jordan dinar, Swiss franc, Japanese yen, Chinese yuan, Indian rupee போன்றவைகள். இன்றைய தேதியில் இந்திய ரூபாய் 83 ரூபாய் 76 பைசா சமம் ஒரு டாலர் விலை மதிப்பு உள்ளது. இந்திய ரூபாய் நோட்டுகள் பலமாக உள்ள கண்டங்கள் வாரியாக விவரங்கள். ஆசியாவில் தென்கொரியா, Sri Lanka, Pakistan, Vietnam, Indonesia, Iran, Iraq, Nepal, Laos, Bhutan, Cambodia, Mongolia, Lebanon, Japan, Armenia, Kazakhstan போன்ற 16 நாடுகள். யூரோப்பியாவில் ஹங்கேரி, ஐஸ்லாந்து, செர்பியா, ரஷ்யா போன்ற 4 நாடுகளில் இந்திய ரூபாய் மதிப்பு கூடுதலாக உள்ளது. வடக்கு அமெரிக்காவில் ஜமைக்கா போன்ற ஒரு நாட்டிலும், தென் அமெரிக்காவில் Argentina, Chile, Colombia, Paraguay, Venezuela போன்ற 5 நாடுகளில் இந்திய ரூபாய் மதிப்பு பலமாக உள்ளது. ஆப்பிரிக்காவில் கென்யா, நைஜீரியா, உகாண்டா, மத்திய ஆப்பிரிக்கா போன்ற 4 நாடுகளில் மதிப்பு கூடுதலாக உள்ளது. உலகில் 7 கண்டங்களில் 5 கண்டங்களில் இந்திய ரூபாய் நோட்டுகள் மதிப்பு கூடிய பல நாடுகள் உள்ளன. கிட்டத்தட்ட 30 நாடுகளில் நீங்கள் பணக்காரர்கள். அதாவது வட அமெரிக்காவில் ஒரு நாடு, தென் அமெரிக்காவில் 5 நாடுகள், ஐரோப்பியாவில் 4 நாடுகள், ஆப்பிரிக்காவில் 4 நாடுகள், ஆசியாவில் 16 நாடுகள், மொத்தம் 30 நாடுகளில் இந்திய ரூபாய் மதிப்பு கூடியுள்ளது. 30 நாடுகளில் முதல் 12 இடம் பிடிக்கும் நாடுகள் அதன் ரூபாய் மதிப்பை விளக்கமாக பார்க்கலாம். 12வது இடம் மங்கோலியன் 41 துக்ரிக்கு சமம் இந்திய ஒரு ரூபாய். 11வது இடம் கொலம்பியன் 48 பியோஸ் சமம் இந்திய ஒரு ரூபாய்.
10வது இடம் கம்போடியன் 49 ரீல் சமம் இந்திய 1 ரூபாய். ஒன்பதாவது இடம் பாரகுவே 90 குரானி சமம் 1 ரூபாய். எட்டாவது இடம் கினியா பிராங்க் 102க்கு சமம் இந்திய 1 ரூபாய். ஏழாவது இடம் உஸ்பெகிஸ்தான் சோம் 152க்கு சமம் இந்திய 1 ரூபாய். ஆறாவது இடம் இந்தோனேசியா ருப்பியா 185க்கு சமம் இந்திய 1 ரூபாய். ஐந்தாவது இடம் லாவோ கிப்ஸ் 262க்கு சமம் இந்திய 1 ரூபாய். நாலாவது இடம் சியரா லியோன் லியோ 268க்கு சமம் இந்திய 1 ரூபாய். மூன்றாவது இடம் வியட்நாம் டோங்ஸ் 297க்கு சமம் இந்திய 1 ரூபாய். இரண்டாவது இடம் ஈரானியன் ரியால் 505க்கு சமம் இந்திய 1 ரூபாய். இந்த வரிசையில் ஒன்றாவது இடம் பிடிக்கும் லெபனான் நாட்டு லெபனீஸ் பவுண்ட் 1068 பவுண்ட் சமம் இந்திய 1 ரூபாய். இந்திய ரூபாய் உலகத்தர வரிசையில் மிகவும் பின்தங்கியுள்ளது. மன வருத்தமாக உள்ளது. மக்கள் தொகையில் உலகில் முதலிடம், நிலப்பரப்பில் ஏழாவது இடம், பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி PPPயில் மூன்றாவது இடம், பொருளாதார வளர்ச்சியில் ஐந்தாவது இடம் உள்ளோம்.
நன்றி, வணக்கம்.